ஹாலிவுட்ல செம ஃபேமஸான விக்கெட் பட வரிசையில தற்போது வெளிவந்திருக்கிற விக்கெட் ஃபார் குட் படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். படத்தோட முதல் பாகம் முடிஞ்ச இடத்துல இருந்து இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதுல எல்பாவை விக்கெட் விச் என எல்லோருமே தவறா புரிஞ்சுட்டு இருக்கிறனால எல்பாவோ காடுகள்ல பதுங்கி வாழ்ந்துட்டு வராங்க. அதே நேரத்துல கிளின்டா எமரால்ட் சிட்டில ராணியா வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில எல்பாக்கு எதிரா ஒரு மிகப்பெரிய கும்பல் ஒண்ணு வளர்ந்துட்டும் வருது. இதனால நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்க அதை தொடர்ந்து எல்பாவும் கிளின்டா ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி அந்த பிரச்சனையை முறியடிக்கிறாங்க அப்படிங்கறத ஃபேண்டசி கதையா இந்த விக்கெட் ஃபார் குட் படத்தை கொண்டு வந்திருக்காங்க. படமே பிரம்மாண்ட உலகம் அப்படிங்கறனால இயக்குனர் ஜான் எம் ஜூ தன்னோட கற்பனையை அழகா கொண்டு போயிருக்காரு. ஆக்ஷன் காட்சிகளை செம பிரம்மாண்டமாவும் எடுத்திருக்காரு. எல்பாக்கு ஊரே தவறா புரிஞ்சு கொண்டு காட்டுல மறைஞ்சு வாழும் கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டாலும் தான் ஊருக்கு ஒண்ணு அப்படின்னு கிளின்டாவோட களத்துல இறங்கி மீட்கும் காட்சிகள் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அதே நேரத்துல இந்த கதை நிறைய பாடல்கள் மூலமா இயக்குனர் பிரசன்ட் செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு. அதுவும் பல இடங்கள்ல காட்சிகளுக்கு எமோஷனல் சப்போர்ட்டாவும் இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துல முக்கியமா நம்ம ஊர் ஆடியன்ஸ்க்கு பொறுமையா சோதிக்கும் அளவுக்கும் இருக்கு. கதை ரெண்டு மூணு இடத்துல நடப்பது போல காட்டியிருக்காங்க. ஊர் இடங்களை வடிவமைத்த விதமும் அழகா இருக்கு. படத்துல டெக்னிக்கல் ஒர்க் அப்படின்னு பார்த்தா ஒளிப்பதிவு, சிஜி ஒர்க் எல்லாமே பிரமாதமா கொடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையும் விட இசை படத்துக்கு மிகப்பெரிய பலமாவும் இருக்கு. ஃபேண்டசி காட்சிகள், எமோஷனல் காட்சிகள், டெக்னிக்கல் ஒர்க் படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். பாடல்கள் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு இருக்கிறது படத்தோட மைனஸ்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல நீங்க ஃபேண்டசி ரசிகரா இருந்தா இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.